வணக்கம், நான் ஜெர்மனிலேருந்து Sivakumar. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து முல்லைத்தீவில் முள்ளிவாய்க்கால் மற்றும் இறுதி போர் நடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினேழு பதினாறு பதினெட்டு இறுதி போர் நடந்த இடமும் எங்களோட தலைவர் இறந்தா கூறப்படும் இடத்தையும் இன்றைக்கு பார்ப்போம். பாருங்க.
And on and on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on and on we'll go, through the wastelands, through the highways, and on and on we'll go.
What does perfect even mean? Is there even such a thing? Ooh, can we switch up all the rules and imagine a utopia? Darling, I'm just so fed up with these expectations. They keep weighing me down. My heart is begging me to get the hell out of my head. I'm gonna live inside the upside down for a minute and pretend. Honey, I'm a perfect ten. Whoa, whoa. Honey, I'm a perfect ten. Whoa, whoa. And if I say it enough, it gets ingrained in my head, and I start to see. Honey, I'm a perfect ten. Honey, I'm a perfect Whoa, honey, I'm a perfect ten. Honey, I'm a, yeah. Oh, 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 oh. Honey, I'm a perfect ten. Whoa, oh, oh, oh.
I'm on my own, broken and alone. I feel the rain crashing down all around this empty town. I'm searching for the lost and found, but you don't care, you're unaware. Keep moving like the scars aren't even there. It's in the air, like a blazing flare. Don't stare, 'cause the flames will burn us. I thought you were the one for me. That's why I gave you everything. Held you close by the stormy seas. Oh, you meant the world to me. I used to kiss your head when you cried for me. Hold your hand while the pain was over. Keep you warm by the roaring sea. Oh, you meant the world to me. Oh, you meant the world to me. Oh, you meant the world to me. My darling dear, you're never here. When I'm in pain, you hide and disappear. Like shadows in the atmosphere, charting the stratosphere. Yeah. I prayed for you and kept you near in hopes you'd chase away my fears. I'm on my own, you made it so, and now I'm chasing nightmares too. I used to run with you through the great big
இந்த முள்ளிவாய்க்கால் ஒரு ஒரு தமிழனாலும் மறக்க முடியாத இடம்தான் இந்த முள்ளிவாய்க்கால். இப்போ நாங்கள் முல்லைத்தீவில் நிற்கிறோம். முல்லைத்தீவில் போர் நடந்த, இறுதி போர் நடந்த இடம். இப்போ முள்ளிவாய்க்காலில் இருந்து கொஞ்சம் தள்ளி கடைசியாக போர் நடந்த இடத்துல நாங்கள் நிற்கிறோம். அதில் இராணுவம் தாங்கள் வெற்றி கொண்டதை நிலைநாட்டி போட்டிருக்கிறோம். வாங்க பார்ப்போம்.
இதுதான் கடைசியாக போர் நடந்தது. இதில் போர் நடந்ததை தாங்கள் வெற்றி கொண்டதை இதில் எல்லாம் பறை சிலை வச்சிருக்கிறோம் மாமின்ற வெற்றிக்கு. இதுதான் இறுதி போர் நடந்த இடம். இதில் நாம் கடைசியாக உக்கிர சமர் நடந்தது. இந்த இடத்துல சண்டை முடிக்கப்பட்டது. அதனால் இதில் எங்களை போராளிகளை வெற்றி கொண்டு சிங்கள இராணுவம் வென்றதாகவும் அதற்கு அவை இந்த வெற்றியை கொண்டாடும் முகமாக இதில் இராணுவத்துக்கு சிலை வச்சிருக்கிறோம். பாருங்க, எங்களோட தமிழீழ மண்ணில் இராணுவத்தின் சிலை வச்சிருக்குது. இராணுவம் வெற்றி கொண்டதாக என்ன எழுதியிருக்கணும்னு பார்ப்போம். சிங்கம், நாலு பக்கமும் சிங்கம்.
இப்போ இந்த இடத்துல இறுதிப் போர் நடந்து வெற்றி கொண்டதுக்கு இப்போ ஆமிக்காரர் சொல்கிறார், ஃபோட்டோ எடுக்கலாம் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு. இப்போ இருந்தாலும் நான் வீடியோ எடுத்தேன். இந்த வீடியோ பாருங்கள். இந்த இடத்துல நிற்க எவ்வளோ கவலையாகவும் இருக்குது. எங்களோட மாவீரர் செல்வங்கள், எவ்வளோ மாவீரர் பொதுமக்கள், லட்சக்கணக்கான மக்கள் இறந்திருக்கிறார்கள் இந்த இடத்துல. இறு இறுதிப் போர் நடந்த இடம் இதுதான். இதில் கடைசியாக பதினேழு பதினெட்டுல பதினாறாம் தேதியில் நடந்த சண்டை இங்கே தான் நடந்தது. இங்கே இருந்து தான் கொத்து கொத்தா குண்டு போட்டு எல்லாரையும் பொதுமக்கள், எங்களோட மாவீரர் செல்வங்கள், மா தமிழக விடுதலை புலிகளுக்கும் நிறைய சண்டை நடந்த இடம் இடம்தான். அதை கடைசி சண்டை, இறுதி சண்டை ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினாறு பதினேழு பதினெட்டு இந்த இடத்துல தான் சண்டை நடந்தது. வேறு நீங்கள் கடைசியாக பார்த்துருப்பீங்க இந்த இடத்த, சண்டை நடந்த இடத்த. இப்படித்தான் இதெல்லாம் ஃபுல்லாக சுத்த வர இப்போ தண்ணி எல்லாம் மட்டும் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஃபுல்லாக இதை நிறைய சண்டை நடந்து இதில் கடைசியாக இவ்வளோ சனம் இதில் குவிஞ்சு நின்ற நாங்கள் டிவியில் பார்த்துருப்போம். அந்த இடத்தான் இது. எப்படி இருக்கு? ஒவ்வொரு கல்லிலும் ஒவ்வொரு ஆமின்ற பேரும் எத்தனை பேர் எப்போ செத்தன்றெல்லாம் எழுதியிருக்கணும். இல்லை பேர்கள் எழுதியிருக்குது. என்னென்று விளங்கையில் அந்த ஆமியோட நிற்கிறா அவரை தான் கேட்கணும் என்னென்று. எல்லா கல்லிலும் பேர்கள் பதிச்சிருக்கு. ஒவ்வொரு ஒன்றா எழுதியிருக்கிறோம், என்னென்று விளங்கையில் இந்த ஆமியை கேட்டு பார்ப்போம்.
What what this one?
Huh?
Unit uh, war.
War.
Uh, war.
War. அவர் ஆமிக்காரரோட காய்ச்ச அவர் சொல்கிற இது ஒவ்வொரு குரூப் பிரிகேடியர் நம்பர். மீன் எல்லாம் ஓடுது பாருங்க, அவ்வளோ பெரிய இதாக இருந்திருக்குன்னு. இந்த இடத்துல பெரிய சண்டை, இறுதி போர், உக்கிர சமர் நடந்த இடம்.
இப்போ இப்போ நாங்கள் வந்து ஒரு கடைசியான இன்னொரு இடத்துல சண்டை நடந்த இடத்த பார்ப்போம். புது மாத்தளன் அந்த இடத்த நந்தி கடல், அதையும் பார்த்துட்டு நாங்கள் வேறு இடங்களையும் பார்ப்போம். நம்ம சொன்ன மாதிரி கடைசி சண்டை, உக்கிர சண்டை நடந்த இடம் இதுதான். ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதி சண்டை இடம் இடம் நடக்க பார்த்த இடங்கள் இவ்விடம்தான். இது அந்த சண்டை நடந்த இடத்துல இருக்கிற ஒரு கோயில் உண்டு, நல்ல பிள்ளையார் கோயில் உண்டு. இப்போ எங்களது தேசிய தலைவரை இந்த இடத்துல தானாம் இராணுவம் சுட்டு கொண்டதாக கூறப்படுகிறது. அது உண்மையாக பொய்யோ தெரியலை. இந்த பாலம் தான் நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்கள். இதுதான் இந்த புதுமாத்தளன் பாலம். இந்த பாலத்தில் தான் கடைசி சண்டையும் எமது தேசிய தலைவர் அவர்களை இந்த இடத்துல வச்சு தரம் சுட்டு என்று கூறப்படுகிறது. ஆனால் எங்கள் தமிழ் மக்கள் இன்னும் நம்பவும் இல்லை, நாங்களும் அதை நம்ப இல்லை. இந்த இடத்துல தான் தேசிய தலைவர் சொல்லிடுறோம். இதுதான் புது மாத்தளன் பாலம். இதுதான் அந்த நந்தி கடல். இதை பார்க்க எவ்வளோ கவலையாக இருக்குது. இந்த நந்தி கடலை பார்த்தால் எந்த தமிழருக்கும் அழகுதான் பெறும் என்ன. இதுதான் அந்த நந்தி கடல், ஒரு தமிழனாலே மறக்க முடியாத நந்தி கடல்.
இப்பவும் இராணுவம் அங்கே அந்த அதில் இருக்குது. இதான் கடைசியாக பிடிச்ச போட்டுவல் தமிழீழ விடுதலை புலிகள் இந்த போட்டெல்லாம் வச்சிருக்கணும்.
நந்திக்கடல்.
நந்திக்கடல்.
இந்த கடல் எல்லாம் முத்தி இதுதான் ஜனங்கள்.
ஓகே, இத்துடன் இந்த முள்ளிவாய்க்கால் வீடியோ முடியுது. மீண்டும் இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். என்னுடைய யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. மறக்காங்க சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணிட மாட்டேன். நன்றி.